கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. என்ன பிழை நானும் செய்தேன் அறியவில்லையே ஐயா, ஏன் இந்த சோதனையோ தெரியவில்லையே. என் மீது உன் மனதில் இரக்கமில்லையா, என் மீது உன் மனதில் இரக்கமில்லையா, நான் எப்படித்தான் வாழ வேணும் நீயும் சொல்லையா. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. அனுதினமும் உனதடியை தொழுது நின்றேனே, என் ஆண்டவனே உனதருளை வேண்டுகின்றேனே. அழகு தமிழ் சொல்லெடுத்து பாடிடுவேனே, அழகு தமிழ் சொல்லெடுத்து பாடிடுவேனே. அப்பமுடன் பொறிகடலை நான் தருவேனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. ஏழை என்னை கடை கண்ணால் பார்த்திடுவாயே ஐயா, என் வாழ்வில் செல்வ நலம் சேர்த்திடுவாயே. அன்னை தந்தை தெய்வம் என்று அறிய வைத்தவனே, அன்னை தந்தை தெய்வம் என்று அறிய வைத்தவனே, ஆதி மூலம் என்றழைத்தால் வந்து நிற்பவனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே. பக்தர் மன குறைகளெல்லாம் தீர்த்திடுவாயே, என் பகவானே உன் எழிலை காட்டிடுவாயே. கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே, கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே. காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனே. கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே, கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே.
தி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். பரமதெய்வதம் பசுபதியனுக்கிரகம் பதித பாவனம் பரிபால சீகரம் சரணதாரகம் தேவதேவநாயகம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஹரிஹராஸ்யம் ஹனஹாரநூபுரம் ஹஸ்தத்வாதசம் ஹர ஹர பராத்பரம் சிரசடாடனம் ஜெய செந்திலாதிபம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஆபத்பாந்தவம் அநாதரட்சகம் அபய ஜீவிதம் கிருபானந்தம் சிவம் தீப தரிசனம் ஜெய ஜெய மனோகரம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். கஜசகோதரம் களிகல்மிசம் கதம் கவிகளாதரம் சங்கடகாம் சுகம் ஜெயபலப்பிரதம் சக்தி சீதரம் பிரபும் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.